திருவே என் இல்லம் வருவாய். காலையிலையும் சாயந்தரமும் விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றலைனாலே பிரச்சனைகள் வரும். வீடை இருளை போடக்கூடாது. மகாலட்சுமியுடைய சொரூபந்தான் விளக்கு. திருவே என் இல்லம் வருவாயே, திருமாலின் தேவி திருவே என் இல்லம் வருவாயே. பங்கஜலோச்சனி பரமதயாப மாதவி ஜனனி கருணாகரிணி திருவே என் இல்லம் வருவாயே. எங்கள் இல்லம் வருவாயம்மா என்றும் இன்பம் தருவாயம்மா. அம்மா உன்னை வேண்டிய நின்றே அருளோடு பொருளும் தருவாய் நீயே. திருவே என் இல்லம் வருவாயே. இந்த ஃபோட்டோ வந்து நாங்கள் நயகரா பார்க்க போனப்போ இந்த நயகரா ஓடி வர அழகை ஃபோட்டோவாக எடுத்தோம். இப்போ அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்த பாருங்கள் எப்படி பொங்கி பெருகி ஓடுதுன்னு. நயகரா ஃபால்ஸு மிசிசிப்பி ஏரிகள்லேருந்து உற்பத்தி ஆகி வருதாம். ரெண்டு நாடு ஷேர் பண்ணிக்கிடுது இதோடைய அழகை. கனடாவும் அமெரிக்காவும் ஷேர் பண்ணிக்குது. நாங்கள் இக்கரையிலேருந்து கனடா நாட்டையும் பார்த்தோம். அவங்க மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. பார்த்த இந்த மாதிரி பறவைகள் அந்த நயகரா விழுகிற இடத்துல இப்படி அத்தனை பறவைகள் மீனுக்காக பறந்துக்கிட்டே இருக்கு. பாருங்கள், இந்த ஐம்புலன்னு ஆறாவது அறிவான ரீசனிங் பவர் இல்லாத மற்ற உயிர்கள்லாம் பாருங்கள், இந்த சாப்பாட்டுக்கு தேடதை தவிர்த்து வேறு எந்த கவலையாவது இருக்குது அவங்களுக்கு. பறவைகள், மிருகங்கள், சாப்பிட வேண்டியது, இனப்பெருக்கம் செய்ய வேண்டியது. மனிதன் ஒருத்தனுக்கு தான் சிந்தனா சக்தி. பார்த்த சாரதி. இது பூரா நாங்கள் அமெரிக்காவில் எடுத்த ஃபோட்டோக்கள். அவன் பாத மேகதி. புகை மாதிரி பாருங்கள், நீர் எப்படி தெரிச்சுக்கிட்டு ஓடி வருதுன்னு பாருங்கள். அங்கே நம்ம மேலே தண்ணி தெறிக்காமல் இருக்கிறதுக்கு கொடுக்குற ஆடை கனடாவில் எல்லோ கலரில் கொடுக்காங்க. பார்க்கும் மலைகள் பாட்டு பாடும். இந்த ஸ்டீமரில் அமெரிக்கா கொடி மாட்டிருக்கு. எல்லாம் நல்லா அன்பாக பழகுதாங்க, சிநேகமாக பார்த்து சிரிக்கிறாங்க. நாமெல்லாம் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிக்க பயப்படுவோம். அதுவும் நம்ம நம்ம நேஷ்னல் ட்ரெஸ்ஸான சாரியில் இருக்கோன்னா ரொம்ப அருமையாக சிரிப்பாங்க. பாதைகளில் வளர்ந்திருந்த பூஞ்செடிகள். இந்த நாங்கள் கொண்டு போன சாப்பாடு மிச்சம் இருந்ததை இந்த பறவைகளுக்கு தான் அள்ளி அள்ளி போட்டோம். கண்ணன் திருவடி எண்ணுக மனம்.